பைவ் தௌசண்ட் இல்ல எங்கிட்ட ஒரு போர் தௌசண்ட் இருக்குமா அனுப்பிடுவா இப்ப புட்டோடர் பண்ண கூட கைல காசு இல்லையே எல்லாம் உன்னால தான் எல்லாம் உங்களால தான் உன்னால தான் உங்களால தான் உன்னால தான் ஹேய் சாலரி கிடைச்சிருச்சு நம்மளுக்கு சோறும் கிடைச்சிருச்சு இந்த மாசம் நாலாயிரம் ரூபாயும் கிடைச்சிருச்சு அந்த பேச்செல்லாம் இங்க வச்சிக்காத நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் வாங்க அப்படியா சொன்னத ஒழுங்கா செஞ்சுட்டு வாங்க நமக்கு என்ன தேவை பெட்ரோல் பைக் சர்வீஸ் சாரி கேஸ் ஜாஸ்டிக் லைட் டிஷு சீக்கிரம் வாங்க ஆ வந்துட்டோம் நான் எழுதிட்டேன் என்னோட தேவை என்னோட தேவை சூப்பர் இங்க பாருங்க இது பழைய டெக்னிக் தான் ஆனாலும் நம்ம மூணு பேருக்குள்ள சண்டை வரக்கூடாது சரியா இதுல மூணு சீட் எடுப்போம் இந்த மூணு சீட்ல என்ன வருதோ அதான் இந்த மாசம் செலவு பண்ணி வாங்க போறோம் ஓகேவா அதுல இருக்கதா எடுக்கணுமா ஆமா அதுல என்ன வருதோ அதான் வாங்க போறோம் மூணு சீட் எடுப்போம் ஓகேவா பொதுவா எல்லாருக்கும் பொதுதா ஓகே எடு ஓகே படிங்க நான் எழுதவே இல்லையே இப்போ என்ன செய்யப் அது ஒண்ணும் இல்ல எங்க அப்பா எனக்கு தேவையானது எழுதி வைக்க சொன்னாரு அதான் எழுதுறேன் உங்க அப்பா அம்மாக்கு என்ன தேவை உனக்கு தெரியும்ல ம் தெரியுமே அத எழுது அப்ப இது எழுதுனா எனக்கு கிடைக்காது ஆளியா நம்ம சுதீர்க்கவங்களுடைய தேவைய நம்ம பாத்துக்கிட்டா நம்மளுடைய தேவைய சுதீர்க்கவங்க பாத்துப்பாங்க அப்பாவுக்கு பெட்ரோல் அம்மாவுக்கு கேஸ் நீ சொன்னதை எழுதிட்டேன் ஓகே தானே எழுது நடக்கும்

ஆனா கிடைச்சிருச்சு எனக்கு ஜாய்ஸ்டிக் கிடைச்சிருச்சு ஏ எனக்கு பொடவ வந்திருக்குப்பா நான் எழுதவே இல்ல அப்ப உங்களோட தேவைகள நீங்க எழுதல மத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து எழுதி இருக்கீங்க ம் குட் ஒன் தான் பெட்ரோல் ஜாய்ஸ்டிக் போறோம் இந்த கேஸ் வரவே இல்ல அப்புறம் எப்படி சமைக்கிறது இந்த மாசம் இந்த மூணு பொருளிய நாம வாங்குறதுக்கு 6000 போதும் நம்ம பிளான் பிரகாரம் 12000 12000ல 6000 போச்சுனா நம்ம கிட்ட 6000 இருக்கு அப்பா